நண்பர்களே வணக்கம். Netrikann Subramanian. இன்று நாம் காண இருக்கும் காணொளி கல்வி சம்பந்தமாக. மத்திய அரசு தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க சொல்லி நிர்பந்திக்கிறது. அது ஏற்காத காரணத்தினால் தமிழகத்திற்கு நிதியை தர மறுத்து வருகிறது. இதனால் பல லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்படுகின்றனர். ஒரு 2 லட்சம் குழந்தைகள் பாதித்ததாக ஒரு தகவல். இப்போ நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதனுடைய தலைவர் திரு ஈஸ்வரன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளார். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு என்னை அழைத்தார், நானும் கலந்து கொண்டேன். ஏன்னா குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமாக. ஆகவே மத்திய அரசு இந்த தேசிய கல்விக் கொள்கையை நிர்பந்திக்கக்கூடாது. அந்த நிதியை உடனடியாக தமிழகத்துக்கு வழங்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் குழந்தைகளோட கல்வியில் கை வைக்கக்கூடாது. காரணம் என்ன, எதிர்கால இந்தியாங்கிறது வெறும் மக்கள் அல்ல, வெறும் இந்த உடல் அல்ல, குழந்தைகளுடைய கல்வி எதிர்காலம் இந்தியாங்கிறது. அந்த குழந்தைகள் எந்த அளவுக்கு கல்வி அறிவு அவங்களுக்கு இருக்கோ அதுதான் இந்தியாவை பிரதிபலிக்கும். இப்போ நீங்கள் ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறீங்க, அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆப்பை டவுன்லோட் பண்ணுறீங்க. அவன் ஒரிஜினல் சாஃப்ட்வேரோட தான் கொடுப்பான், ஓஎஸோட. அதில் ஆப்பெல்லாம் இருக்காது, ஃபேஸ்புக் இருக்காது, வாட்ஸ்அப் இருக்காது, மற்றபடி கூகுள், இப்படி பல ஆப்புகள் இருக்காது. அப்புறம் மொபைல் ஃபோனை வாங்கி வச்சு நீங்கள் எப்படி செயல்படுத்துவீங்க? எதுவுமே செயல்படுத்த முடியாது. அப்போ அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணால் தான் அந்த மொபைல் நமக்கு பயன்பாட்டுக்கு வரும். அந்த மாதிரி தான் ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வச்சுங்களேன், அது ஒரிஜினல் சாஃப்ட்வேர் மூளையோடு பிறக்கிறது. அந்த குழந்தையோட மூளையில் நீங்கள் பல ஆப்புகளை டவுன்லோட் பண்ணணும். பல ஆப்புங்கிறது நான் சொல்கிறது என்னென்னா கல்வி. அது இங்கிலீஷு, தமிழ், மலையாளம், ஹிந்தி லாங்குவேஜாக இருக்கலாம், அல்லது சயின்ஸாக இருக்கலாம், கெமிஸ்ட்ரி, பயாலஜியாக இருக்கலாம், மேத்தமேட்டிக்ஸாக இருக்கலாம், ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபியாக இருக்கலாம். இப்படி பல கல்விகளை அந்த குழந்தையோட மூளைக்கு அனுப்பிச்சு அதை பதிவு செய்தால் தான், அந்த குழந்தை படித்தா தான் அந்த குழந்தை ஒரு உருப்படியான ஒரு மனித உடலாக இந்த உலகத்தில் நடமாட முடியும். குழந்தைகள் கல்வி இல்லைன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆகவே நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஒரு அரசு எந்த காரணத்தை கொண்டும் கல்வியில் மட்டும் பாரபட்சம் பார்க்கவே கூடாது, கல்வியை கொடுக்க வேண்டும். ஆனால் மத்திய அரசு அதற்கான நிதியை கொடுப்பதில்லை. அவர் திரு ஈஸ்வரன் அவர்கள் பேசும்போது கூட சொன்னார், இந்த போராட்டம் உங்களுக்குள்ளே எவ்வளோ வேணால் இருக்கட்டும், ஆனால் அந்த போராட்டம் முடிகிற வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கான கல்விக்கு தமிழக அரசு ஏதாவது ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூட அவர் கேட்டுக்கொண்டார். இப்படி பல நிதிகளை கொடுக்காம மத்திய அரசு நெருக்கடி செய்கிறது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கல்வி விஷயத்தில் பணத்தை கொடுக்காம நெருக்கடி செய்கிறது. இது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். தமிழக குழந்தைகள் எந்த காரணத்தை கொண்டும் பாதிக்கக்கூடாது.
இப்போது 1947 வந்து மொழிவாரிய மாநிலமாக பிரிக்கப்படவில்லை என்று சொல்லியிருந்தால் இன்றைக்கி அந்த பிரச்சனையே இல்லை. ஆனால் அன்றைக்கி அனுபவ காலகட்டத்தில் அப்படி பிரித்தாதான் இந்த இந்தியாங்கிறது ஒரு யூனியன் ஆஃப் கவர்மெண்ட்டாக வர முடியும். சரி, அப்படியாவது ஒரு இந்தியா ஒன்றுபட்டு வரட்டுங்கிறதுக்காக தான் அன்றைக்கி அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வந்து அப்படி உருவாக்கினாங்க. அதனால தான் இன்றைக்கி ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாங்க, மத்திய அரசுங்கிறதுக்கு பதிலாக மக்களுக்கு புரிய வேண்டும்ங்கிறதுக்காக. ஒரு கண்ணாடி முழுசாக இருக்க வரைக்கும் நல்லது. அதை உடஞ்சி நீங்கள் என்ன தான் வந்து எரால்டேட்டை ஃபெவிகால் போட்டு ஒட்ட வச்சாலும் அந்த கோடுகள் கிராக்கு தெரியத்தான் செய்யும். அந்த மாதிரி இந்தியா வந்து நீங்கள் என்ன தான் வந்து இப்போது ஒரே நாடாக மாற்ற வேண்டும் நினச்சா அது வந்து அவ்வளோ சீக்கிரம் சாத்தியப்படுமான்னு தெரியாது. அது படிப்படியாக வந்து நம்பிக்கையின் பேரில் தான் வந்து எல்லாம் மாறி வருமே, காலப்போக்கில் உடனடியாக எதுவுமே மாறாது. ஆகவே மத்திய அரசு வந்து எல்லா மாநிலத்திலிருந்து வசூல் பண்ணக்கூடிய வரியை வைத்து கொண்டு அவர்கள் ஒரு நாட்டாமை செய்கிறார்கள். அது யாரானாலும் சரி, இன்றைக்கி இருக்கிற பாஜகன்னு இல்லை, காங்கிரஸ் பாஜக நாளைக்கு திமுக வந்தாலும் எப்படி செயல்படும்னு சொல்ல முடியாது மத்திய அரசா. ஆனால் நாம் சொல்ல என்னன்னா, கல்வி விஷயத்தில் மட்டும் தயவு செய்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் இருக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைகள் தான் எதிர்கால இந்தியா. அவங்க வந்து கல்வி பெறலைன்னா இந்த நாடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு சின்ன கதையை சொல்லி நான் முடிச்சிடுறேன். நான் இது பழைய காலத்தில் படித்தது, ஒரு மகாபாரதத்துலையோ எதுலையோ ஒரு இந்த சின்ன சின்ன கதைகள்லாம் வரும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு குழந்தை பசியால் வாடித்து அந்த குழந்தை வந்து ஒரு மிகப்பெரிய அரண்மனை, அது மிட்டா மேராஸ்தார்னு எடுத்துக்கலாம், இல்லை மன்னர்னு எடுத்துக்கலாம். அந்த குழந்தை போகிறது. இப்போ அந்த வீட்டுடைய அந்த மிட்டா மேராஸ்தாரோ அந்த மன்னரோ வந்து கூப்பிட்டு கேட்குறாரு, என்னப்பா வேணுங்கிறாங்க. அந்த குழந்தை சொல்லுது, எனக்கு பசிக்குது, எனக்கு உணவு வேணும் என்று சொல்கிறா. அப்படி உடனே இந்த வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இந்த கூரை மாதிரி போட்டிருப்பாங்கல்ல ஓலையில் பின்னி, அந்த மாதிரி அங்கே நிறையா ஒரு 10-50 பேர் சாப்பிட்ற மாதிரி இடம் இருக்குது. அங்கே சாப்பிட்ருக்காங்க, பலகை போட்டுருக்காங்க, சாப்பிட்ருக்காங்க. உடனே அவர் கூப்பிட்டு சொல்கிறாரு, அந்த குழந்தைய பார்த்தோன்னே இவருக்கு வந்து ஒரு அந்த குழந்தையோட கண்களில் வந்து ஒரு ஒளி தெரிஞ்சுது. இது கொஞ்சம் புத்திசாலித்தனமான குழந்தையாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனடியாக பெண்ணை கூப்பிட்டு உடனே அந்த குழந்தைக்கு சாப்பாடை போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த குழந்தை உடனடியாக உண்ண சாப்பிட்றதுக்காக அந்த கூரைக்குள்ளே போகிறது. அந்த இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் வந்து படிக்கிற சத்தம் கேட்குறது. ஏதோ யாரோ கல்வி கற்றுட்டு இருக்காங்க, அது வேதங்களாக இருக்கலாம், மந்திரங்களாக இருக்கலாம், இல்லை வேறு சில கல்வியாக இருக்கலாம். அதனுடைய ஒலி கேட்குறது. உடனே இந்த குழந்தை அந்த பெரியவர்கிட்ட கேட்குறா, அப்படி ஐயா என்ன அங்கே சத்தம் கேட்குறது என்னன்னு. உடனே அவர் சொல்கிறார், அது பாடசாலை, அங்கே குழந்தைகள் படித்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு 5-6 குழந்தை தான் படிச்சுட்டு இருக்கு. உடனே இந்த குழந்தை சொல்கிறது, ஐயா நான் படிக்க போகலாமா அப்படின்னு. உடனே இவர் சொல்கிறாரு, தாராளமாக படிக்க போகலாம்ப்பா, அதனால் என்ன, ஆனால் நீ பசின்னு வந்திருக்கியே, முதல்ல சாப்பிடுன்னார். உடனே அந்த குழந்தை சொல்லுது, கல்வி பசியை விட வயிற்று பசி பெருசு இல்லைங்க, இது ஒரு வேளை சாப்பிட்லாம், அடுத்த வேளைக்கு நான் இன்னொருத்த கையேந்தணும், ஆனால் கல்வி பசிங்கிறது அப்படி அல்ல. அந்த கல்வி எனக்கு கிடச்சிது அப்படின்னா வாழ்நாள் முறை நான் யார்ட்டையும் கையேந்த வேண்டிய அவசியம் கிடையாது, என் உணவை நானே தேடிக்கொள்ள முடியும், மற்றவர்களுக்கு இந்த பசியை என்னால் தீர்த்து வைக்க முடியும், அதனால் நான் வந்து கல்வி பசியக்கே நான் போகிறேன், எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லுது, அந்த பையன். உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப பெருமையாக இருக்குப்பா, சரி நீ போய் பாடம் படிச்சுட்டு வா, உனக்கான உணவு எடுத்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுனா, மனிதன் உணவில்லாமல் கூட காற்றையோ ஜலத்தையோ கூட உண்டு சுவாசித்து வாழலாம். ஆனால் கல்விங்கிறது அப்படி இல்லை, அது மிகப்பெரிய விஷயம். நான் சொல்கிற கல்விங்கிறது வந்து வெறும் எழுத்து கல்விங்கிறது மட்டும், உயர்கல்விங்கிறது மட்டும் அல்ல. அது உடலால் உழைக்கக்கூட கல்வியாக இருந்தாலும் சரி, அதையும் கற்க வேண்டும். சும்மா ஒருத்தர் நீங்கள் ஒரு சுத்தியும் உளியும் கொடுத்தீங்கன்னா அவர் மரத்தில் செய்ய சொன்னால் என்ன பண்ணுவார்? மரத்தை கண்ணாபின்னான்னு வெட்டி போடுவார். இல்லை ஒரு டெஸ்டரை கொடுத்து ஒருத்தர் எலக்ட்ரிக் இந்த வயரை நீ சொருகு அப்படின்னா அவன் மயத்தை வயரை வந்து மாற்றி சொருகினான்னு வச்சுக்கோங்களேன், பல்பு இல்லை டிவியை வெடிச்சே போயிடும். ஸோ உடலால் உழைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒன்றும் இல்லை, விவசாயத்தில் நாற்று நடுறதுக்கு கூட ஒரு பயிற்சி நம்ம கொடுக்கணும். ஒரு மண்ணை வந்து எப்படி உழணும், எப்படி நாற்று நடணும், எப்படி தண்ணி பாய்ச்சணும், அதுக்கான வளங்களை எப்படி போடணும், எல்லாத்துக்குமே ஒரு கல்வி, எல்லாத்துக்குமே ஒரு பயிற்சி இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது இந்த நவீன காலத்தில் வந்து குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வியோ உயர்கல்வியோ இல்லைன்னா அந்த குழந்தைகள் இந்த தேசத்தை எப்படி காக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி நம்ம நாடு வல்லரசு ஆகும்? அதனால் வந்து மத்திய அரசு வந்து இது மாநிலம் என்றெல்லாம் பார்க்காமல் அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி கொடுப்பதற்கு எல்லா நடவடிக்கையும் எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதே நம்முடைய தாழ்மையான கருத்து. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு கருத்து பதிவு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.